om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நீ சிந்துகிற கண்ணீரெல்லாம் ஒரு நாள் புன்னகையாக மாறிடும் தானே பல நாட்களாக காத்துக்கிட்டு இருக்க. நிச்சயமா நாளை விடியல்ல நீ மனமகிழ்ந்து சந்தோஷப்பட்டு சிரித்து கூமாளமிடும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்ய போகிறேன். ஆமியன் தங்கமே, நீ தேடியதெல்லாம் நாளை வியாழன் நாளில் உன்னை தேடி வரும்படி உனக்கு ஒரு சந்தோஷ செய்தி வந்து சேரப்போகுது. நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறதுங்கிறத நீயே ஒத்துக்கொள்வாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு அனுபவத்தையும் கண்ணீரோடு தானே கடந்து வருகிறாய். இனிமேல் அதன் மூலமாக உன் வாழ்க்கை புன்னகையாய் மாறும். நீ கண்ணீரால் அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இனிமே உன் வாழ்க்கையை மிகவும் சிறப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் மாற்றும்படி உனக்கு அனுபவங்களை கொடுக்க போகுது. வயது ஆக ஆக காலம் மாற மாற மனசில் நிச்சயமாக அனுபவமும் பக்குவமும் வந்து சேருங்கிறத நீயே மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லும்படி இனி நீ செய்யக்கூடிய விஷயங்களையெல்லாம் தெளிவாக செய்ய போகிற. ஆம் என் செல்லமே, உன் சாயப்பா நான் சொல்கிறத அப்படியே மனசில் பதிய வச்சுக்கோ. இந்த வாழ்க்கை எனும் வகுப்பில் கண்ணீர் உன்னை வீழ்த்தி சாய்க்கும் ஆயுதமாக ஒருபோதும் இருக்காது. நீ கண்ணீர் விட்ட காலங்கள் எல்லாம் உனக்கு கை கொடுத்து காப்பாற்றப் போகிற காலமாக மாறப்போகுது. இத்தனை நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கை நாளை முதலே மாறப்போகுது என் செல்லமே. அதுவும் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நாளை வியாழன் நாளில் உனக்கான வரமாகவும் அன்பு பரிசாகவும் நானே கொடுக்க போகிறேன். அந்த பரிசோடு நாளைய நாளை நீ மகிழ்ச்சியோடு கொண்டாட போகிற. உன் மகிழ்ச்சியான சிரித்த சந்தோஷ முகத்தை பார்க்கறதுக்காக நானும் அவளோடு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் மேலே நீ அளவு கடந்த பக்தி கொண்டுள்ளாய் தானே. உனக்கு தேவையான சக்தியையெல்லாம் கொடுக்க வேண்டியது இனி என்னுடைய பொறுப்பு. உனக்கான மகிழ்ச்சிகரமான நாளாக நாளைய நாளை நான் மாற்றப் போகிறேன். உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே சேர்ந்து இப்போது உனக்கு மூலதனமாக இருக்க போகுது. அடைந்த தோல்விகளை நினைத்து வருத்தப்படாதே, தொடர்ந்து முன்னேறிப்போ. நீ பட்ட கஷ்டமும் நீ செஞ்ச முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் நீ வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்திய நாட்களும் எல்லாமே இப்போ மொத்தமாக சேர்ந்து உனக்கான பலனை கொடுக்க போகுது. பெறுவது மட்டுமல்ல, கொடுப்பது கூட சந்தோஷம்தானே. அன்பை பெற்றாலும் சந்தோஷம், கொடுத்தாலும் சந்தோஷம். என் பிள்ளையான நீ எப்போதும் எல்லாருக்கும் அன்போடும் பண்போடும் பரிவோடும் பேசும்போது ஓ சாயப்பா நான் உனக்கு அன்பை கொடுக்காமல் இருந்துருவேனா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி உன் கண்ணோட்டத்தை மாற்றி அமைச்சுக்கோ. எந்த விஷயத்தையும் ஒரே மாதிரி சிந்திக்காம இவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, எதுக்காக இப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறதுனால அடுத்து என்ன நடக்கும்னு எல்லா பக்கமும் எல்லா விஷயங்களையும் சிந்தனை செய்ய பழகு. போன முறை நீ நினைச்சதுக்கு முற்றிலும் மாறாக உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன்னை சுற்றி நடந்த விஷயங்களும் இருந்ததல்லவா?
இனிமேலாவது தெளிவான மனநிலையோடு எல்லாரையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாரும் எப்பொழுதும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மாற தயாராக தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில் உனக்கு உண்மையான சந்தோஷம் என்னவென்பதை முதல்ல கண்டுபிடி. தேவையற்ற கவலைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. நீ என்ன செஞ்சாலும் உன் சாயப்பா என்னைய மட்டும் மறக்காம உன் சிந்தனையில் வச்சுக்கிட்டு எல்லா செயல்களையும் செய்தாலே போதும். நடப்பதெல்லாம் உனக்கு நன்மையாக மாறும். நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷ செய்தியும் நாளை விடியலில் நிச்சயம் உன் செவிகுளிர வந்து சேரும் என் செல்லமே. எல்லாமே சரியா நடக்கும்னு நீ நம்பி நம்பி காத்திருந்தாலும் பல விஷயங்கள் தவறாகவே நடந்து முடிஞ்சிருதா? பொறுமையோட காத்திருக்கும் போது எல்லாமே இப்படி நடக்குதேன்னு வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் எல்லாம் மாறும். நாளை நடக்கப் போவதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். பொறுமையும் காத்திருப்பும் உனக்கான பலனை நிச்சயமாக வெற்றியாகவே கொடுக்கும். உன்னை வீழ்த்தியவர்களுக்கும் உன்னை தாழ்த்த நினைத்தவர்களுக்கும் நீ பதில் சொல்லணும்னா முதலில் நீ எழுந்து நிற்க வேண்டும் அல்லவா? கீழே விழுந்து அழுந்து சோர்ந்து போய் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன பயன்? முதல்ல எழுந்துரு, முழு முயற்சி செஞ்சு உனக்கானதை தேடி அடையப்பார். உன் கண் முன்னாலேயே உனக்கான பாதை விரிந்து பறந்து கிடக்கும். அதில் நீ பயணம் செய்து வெற்றி பெறலாம்.